செங்கல்பட்டு பகுதியில் விநாயகர் சதுர்த்தி திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை கொண்டாடி வரும் நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம் அருகில் இந்து முன்னணி சார்பில் ஸ்ரீ வினை தீர்க்கும் விநாயகர் பதினேழாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பெருவிழா குழுத்தலைவர் கரிமேடு ஆர்கண்ணன் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் ஸ்ரீ வினை தீர்க்கும் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு வருகின்ற பதினைந்தாம் தேதி ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுள்ள நிலையில் விநாயகருக்கு காலை மாலை பூஜை செய்யப்பட்டு தினந்தோறும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வினை தீர்க்கும் விநாயகர் அருளாசி பெற்று செல்கின்றனர். மேலும் இந்நிகழ்ச்சியை விழா குழுவினர் செந்தில்குமார், நரேன்குமார், கார்த்திக், வெற்றிவேல், பரணி, ராதாகிருஷ்ணன், மதி ஆகியோர் மிகச் சிறப்பாக செய்து வருகின்றனர். மேலும் இந்நிகழ்ச்சி குறித்து கூறுகையில்.
அனைவருக்கும் வணக்கம். இந்து முன்னணி உங்களை அன்போடு விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவிற்கு கலந்து கொள்ளுமாறு அழைக்கிறது. இந்து முன்னணி செங்கல்பட்டு நகரத்தில் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக வெகும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் இந்த பழைய பேருந்து நிலையத்தில் கண்ணன் அவர்கள் அன்னதானத்தோடு வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். வடக நாட்டில் பால கங்காதர திராயர் அவர்கள் ஆரம்பித்த இந்த விநாயகர் சதுர்த்தியை தென்னாட்டில் நம்முடைய ராமகோபாலஞ்சி அவர்கள் ஆரம்பித்து இன்று ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் விநாயகர் பிரதிஷ்டை செய்து தமிழகத்தில் பெரும் விழாவாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு ஆதரவு நல்கிய அனைத்து இந்து சொந்தங்களுக்கும் இந்துக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து முன்னணி மாவட்ட பொதுச் செயலாளராக இருக்கும் அன்னைராஜ் நான் இந்த விழாவை சிறப்பாக நடத்துவதற்காக என்னை இங்கு நியமிக்கப்பட்டுள்ளேன். இதற்கு ஆதரவு நல்கிய இந்து பெருமக்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.